அடிப்படையிலே அந்த ஹதீஸ்களின் பால் நாங்கள் போய் பார்க்கிற போது ஒரு கூட்டம் மட்டும் சுவர்க்கம், ஒரு கூட்டம் மட்டும் நேர்வழி. இப்போது கேள்வி என்னவென்றால், அந்த ஒரு கூட்டம் யார்? இன்றைக்கு உலகத்திலே ஏகத்துவவாதிகள் என்று சொல்கிறவர்கள் ஒரு கூட்டமா? அல்லது நாங்கள் தான் எட்டி வைக்கின்றவர்கள் என்று சொல்கிறவர்கள் ஒரு கூட்டமா? அல்லது வெற்றி பெற்ற அந்த தரீக்கா என்று சொல்கிறவர்கள் அந்த ஒரு கூட்டமா? இந்த உலகத்திலே இருக்கிற மற்ற அமைப்புகள் தங்களை நேர்வழி என்று சொல்வதற்கு அவர்கள் வைக்கிற ஆதாரங்களையும், jama-athul muslimeen நாங்கள் நாங்கள் தான் நேர்வழியில் பயணிக்கிறோம் அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையினால் என்று சொல்வதற்கு நாங்கள் வைக்கக்கூடிய ஆதாரங்களையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள்.
அல்லாஹ்வுடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தூய வடிவில் எவ்வித கலப்படமும் இன்றி அல் குர்ஆனையும் சுன்னாவையும் ஆதாரமாக கொண்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு முயற்சி தான் இது.
وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار.
வஅன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமா, இதோ என்னுடைய இந்த நேரான பாதை, ஃபத்தபியூஹு, இந்த நேரான பாதையையே, இந்த நேர்வழியையே நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ சுபுல், இந்த நேர்வழியை இருந்து குறுக்காக பிரிந்து செல்கிற அந்த பல பாதைகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். ஏன்? ஃபதஃபர்ரக பிகும் அன் சபீலிஹி, அல்லாஹ்வுடைய நேரான பாதையிலே சுவனத்தை நோக்கி செல்கிற அந்த பாதையிலே இருந்து உங்களை அது பிரித்து விடும். ஸாலிக்கும் வஸ்ஸாக்கும் பிஹி லஅல்லக்கும் தத்தகூன், அல்லாஹ் இப்படி உங்களுக்கு உபதேசிக்கிறான், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்வீர்கள் என்பதற்காக என்று அல்லாஹ் ஆறாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரே ஒரு கூட்டம் தான் நேரான பாதையில் இருப்பார்கள், ஒரே ஒரு சமூகம் தான் நேர்வழியில் இருப்பார்கள் என்ற விஷயத்தை அல் குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுகிறது. அதில் எல்லோருமே உடன்பட்டவர்களாக இருக்கிறோம். இப்போது கேள்வி என்னவென்றால், அந்த ஒரு கூட்டம் யார்? இன்றைக்கு உலகத்திலே ஏகத்துவவாதிகள் என்று சொல்கிறவர்கள் ஒரு கூட்டமா? அல்லது நாங்கள் தான் எட்டி வைக்கின்றவர்கள் என்று சொல்கிறவர்கள் ஒரு கூட்டமா? அல்லது வெற்றி பெற்ற அந்த தரீக்கா என்று சொல்கிறவர்கள் அந்த ஒரு கூட்டமா? அல்லது ஷியா என்று சொல்கிறவர்கள் ஒரு கூட்டமா? அல்லது முஃதஸிலா, ஹவாரிஜ், இப்படி உலகத்தில் இருக்கிற அத்தனை இயக்கங்களும் தங்களை அந்த ஒரு கூட்டமாகத்தான் காண்பித்துக் கொள்ள விரும்புகின்றார்கள். எனவே இதற்கு நாங்கள் தீர்வு காண வேண்டும் என்றால் எங்களுடைய பகுத்தறிவை பயன்படுத்த வேண்டியதில்லை. அல்லாஹு தஆலா அவனுடைய வஹியின் மூலமே நமக்கு தீர்வு தருகிறான். லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலேதான் நிச்சயமாக உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது. யாருக்கு இந்த முன்மாதிரி இருக்கும் என்றால், லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்று எதிர்பார்த்து செயற்படுகிற மனிதன், மறுமை நாள் என்ற ஒன்று இருக்கிறது என்று எதிர்பார்த்து செயற்படுகிற மனிதன், வதக்கரல்லாஹ கதீரா, அதிகம் அதிகம் அல்லாஹ்வை நினைவுபடுத்தி செயற்படுகிற மனிதன், இந்த மாதிரியான நல்ல உள்ளங்களுக்கு தான் அல்லாஹ்வுடைய தூதரிலே முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் இருபத்தி ஓராவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்மாதிரிகளின் அடிப்படையில் அந்த ஒரு கூட்டம், அந்த நேர்வழியிலே பயணிக்கிற அந்த கூட்டம் எது என்ற விஷயத்தை நாங்கள் ஆய்வு செய்து பார்க்கிற போது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே அருமை சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், யூதர்கள் எழுபத்தி ஒன்றாக பிரிவார்கள், அவர்களில் எழுபது நரகம், ஒன்று மட்டும் சுவர்க்கம். கிறிஸ்தவர்கள் எழுபத்தி இரண்டாக பிரிவார்கள், அவர்களில் எழுபத்தி ஒன்று நரகம், ஒன்று மட்டும் சுவர்க்கம் என்ற விஷயத்தை சொல்லிவிட்டு சொன்னார்கள், வதஃப்தரிகு உம்மத்தி அலா ஸலாசின் வ சபஈன மில்லா. என்னுடைய இந்த சமுதாயம், அருமை சஹாபாக்களை தன் முன்னிலையிலே வைத்து சொல்லுகிறார்கள், என்னுடைய இந்த மார்க்கம் குல்லுஹா பின்னார் இல்லா மில்லா வாஹிதா, இந்த மார்க்கம் எழுபத்தி மூன்றாக பிரியும், அதில் அந்த எழுபத்தி ரெண்டுமே நரகம் போகும், ஒரே ஒரு கூட்டம், ஒரே ஒரு பாதை மட்டும், அந்த கூட்டத்தினர் மட்டும் சுவர்க்கம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போது அருமை சஹாபாக்கள் ஒரு கேள்வி கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் எழுபத்தி மூன்றாக இந்த மார்க்கம் நாம் பின்பற்றிக் கொண்டிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் பிரியும் என்று சொல்லிவிட்டு அதில் எழுபத்தி ரெண்டு நரகத்துக்குரியவர்கள் வழிகேடு என்றும் ஒரே ஒரு கூட்டம் சுவனம், அவர்கள் தான் நேர்வழி என்ற விஷயத்தையும் சொல்லுகிறார்கள். அப்ப சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய நபியே, அந்த ஒரு கூட்டம் எது? அந்த நேர்வழி, அந்த சுவனம் போகும் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, அந்த கூட்டம் எது என்ற ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா அன அலைஹில் யௌம் வ அஸ்ஹாபி, நானும் என்னுடைய தோழர்களாகிய நீங்களும் இன்றைக்கு எப்படி வாழுகிறோமோ அப்படி வாழுகிற அந்த கூட்டம் தான் சுவர்க்கம் போகும் என்று சொன்னார்கள். ஹாக்கிம் என்கிற கிரந்தத்திலே நானூத்தி நாற்பத்தி நாலாவது இலக்கத்தில் இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்போது நாம் சிந்திக்க வேண்டிய, எமது கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய செய்தி இதுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் உயிரோடு வாழுகிற போது அருமை சஹாபாக்களும் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதுதான் நமக்கு இப்போது பேச்சாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் வாழுகிற கூட்டம் தான் நேர்வழி என்ற விஷயத்தை, அந்த ஒரு கூட்டம் தான் சுவர்க்கம் என்ற விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஏனென்றால் நாங்கள் இந்த குர்ஆனின் அடிப்படையில் இந்த விஷயத்தை அணுக வேண்டும் ஏன் அணுக வேண்டும் என்று ஏன் சொல்கின்றோம் என்றால், இப்படி நேர்வழி எது வழிகேடு எது என்ற போன்ற விடயங்களை இனங்காண்பதற்கு இந்த குர்ஆன் சுன்னாவை ஏன் அணுக வேண்டும் என்று சொல்கின்றோம் என்றால், இது நானும் இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய தலைமைத்துவமும் சேர்ந்து எடுத்த முடிவல்ல. படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ஃபஇன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன் ஃபருத்தூஹு இலல்லாஹி வர்ரசூல். உங்களுக்கு மத்தியில் ஏதாவது ஒரு விடயத்தில் முரண்பாடு வந்தால், பிணக்கு ஏற்பட்டு விட்டால், அதனை அல்லாஹ்வின் பாலும் அவனுடைய வேதத்தின் பால், வர்ரசூல் அவனுடைய தூதரின் பால், அவர்களுடைய அந்த ஹதீஸ்களின் பால் எடுத்துச் செல்லுங்கள். அப்படி சென்றால் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். அந்த அடிப்படையிலே அந்த ஹதீஸ்களின் பால் நாங்கள் போய் பார்க்கிற போது ஒரு கூட்டம் மட்டும் சுவர்க்கம், ஒரு கூட்டம் மட்டும் நேர்வழி. அந்த கூட்டம் யார் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அருமை சஹாபாக்களும் எப்படி வாழ்ந்தார்களோ அதே போல வாழுகிற கூட்டம். நபி அவர்கள் உயிரோடு வாழுகிற போது அவர்களும் அந்த தோழர்களும் வாழ்ந்த மாதிரி வாழுகிற கூட்டம் சுவர்க்க போகும். இப்போது நாம் சில உப தலைப்புகளின் அடிப்படையில் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு விளக்குவதற்கு முயற்சிக்கின்றேன். முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் எப்படி வாழ்ந்தார்கள் என்றால், அவர்கள் ஒரே வகையை பின்பற்றி வாழ்ந்தார்கள்.